ஊழியமே சுகம் கொடுக்கிற ஊழியம் தான், மரித்தோரை உயிர்த்தெழுப்புற ஒரு ஊழியம். அவர் போன அடக்காராதனை போன இடத்துல எந்த இடத்துல அடக்காராதனை பண்ணல. நாயின் ஒரு விதமே எதுக்கு வராங்க, அந்த பக்கம் ஒரு கூட்டம், இந்த பக்கம் ஒரு கூட்டம். அந்த மரண கூட்டம், இது ஜீவனின் கூட்டம். ரெண்டு ஒண்ணு ஒண்ணு சந்திக்குது. யாரும் போயிட்டு ஏசப்பா வந்து இவர் சுகப்படுத்துங்கன்னு யாரும் கேட்கவே இல்லை. வழியே போய் சுகத்தை கொடுத்தார். ஏன்னா அவர் வந்து அடக்க ஆராதனை பண்ண போல, மரித்தவரை உயிர்த்தெழ செய்தார். லாசரு 4 நாள் மரித்து போயிருந்தான். அவனை போய் அந்த இடத்துல அடக்க ஆராதனை பண்ணல, ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே சொல்ல, உள்ளே இருக்கணும்னா 4 நாளான ஒரு பிரேதம் எப்படி இருக்கும், அழுகி போயிருக்கும். உள்ள இருக்கணும்னா வெளியே வா, நல்ல புது சரீரம், புது தன்மை, புது எல்லாமே புதுசா கொடுத்து அவனை வெளியே கொண்டு வந்தார். இப்ப யவீருடைய மகள் மரித்து போனாங்க. அவன் வந்து காலில் விழுந்து கேட்கிறான், ஆண்டவரே என் மகள் வியாதியா இருக்கிறா, மரித்து போயிருக்கிறான், நிலைமையில இருக்கிறான். அவர் போனார். போகும்போது செத்து போயிட்டான். ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அழுது கொண்டு இருந்தாங்க. இவர் போய் ஏன் அழுகுறேன்னு கேட்டாரு. இல்ல செத்து போடு, இல்ல நித்திரை இறந்து கொண்டு இருக்கிறானா சிரிக்கிறாங்க, ஏளனம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அவர் அந்த படத்துல போயிட்டு அவரை தபித்தாள் நக்கும் எழுதுன்னு சொல்லி சுகத்தை கொடுத்தார். அழுதவர்களெல்லாம் இவர் உயிர்த்தெழுதல் செய்ததுனால எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மரண கூட்டத்துக்கு வரும்போது எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, அழுகையோட தான் வந்து யாரும் சந்தோஷமா போயிருப்பாங்களா, வந்திருப்பாங்களா? இல்ல. ஆனா போகும்போது எல்லாரும் எப்படி போனாங்க, சந்தோஷமாய் போனாங்க. அந்த வீட்டுல அழுது கொண்டு வந்திருங்க, இவங்க உயிர்த்தெழுந்தவன எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்ப தேவனுடைய பிரதான ஊழியமே வந்து சுகம் கொடுக்கிற ஊழியம் தான். இன்னைக்கு நம்ம மத்தியில வந்து டாக்டர் வந்திருக்கிறார். அவர் எத்தனை வியாதிஸ்தரை பார்த்துட்டு தெரியுங்களா? அவருக்கு யார் தெரியுமா? ஒரு டாக்டர், அக்குபஞ்சர் ஒரு டாக்டர் இல்லையா? ஆமா, அக்குபஞ்சர் டாக்டர். எனக்கு நிஜமா ஐயா வந்து சந்தோஷம், அவர் வந்து சந்தோஷம். ஏன்னா மருத்துவர்கள் இது வரைக்கும் நம்ம ஊழியத்துல வரல, ஊழியக்காரர் ஒரு மருத்துவர் அவரும் ஒரு ஊழியக்காரா இருந்து நம்ம மத்தியில வந்திருக்கிறார். அவருக்காக நம்ம யாராவது ஒரு சில ஜெபம் பண்ணுவோம், இப்பயும் பண்ணுவோம். அவர் போகிற இடத்துல யார் யாருக்கெல்லாம் வைத்தியம் பண்ணாரோ ஆண்டவரை ஒரு நல்ல ஒரு சுகத்தை யாராவது ஒருத்தர் ஏவுங்க அவருக்காக ஒரு.
ஐயா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோம், ஒரு போதும் கைவிட மாட்டீ. நீங்கள் பைபிள் படிச்சவங்களா, பைபிள் காலேஜ் படிச்சவங்களா தெரியும் உங்களுக்கு விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் இடையிடையே போய் உட்காந்துக்குவேன். நான் விஜி சொல்கிறேன் முதல்ல சொல்கிற உட்காந்து சபை இல்லை, சபை இல்லாதவங்களுக்கு சபையை உண்டாக்கி கொடுக்குறது கர்த்தர் தெரிந்து கொண்டார்.
எங்கெல்லாம் சபை இல்லையோ அங்கே ஒரு ஊழியக்காரனை அனுப்புறதுக்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டார். எந்த சபையில் ஆத்மா இல்லையோ அந்த ஊழியக்காரனை கூட போய் சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கார்.
அல்லேலூயா.
இதை வெளிப்படுத்துகிற ஆண்டவர் இதில் இன்னைக்கு வெளிப்படுத்துறாரு. இந்த போய் சோத்திரம் எலியா மாதவனுக்கா, ஆமாம் எலியா மாதவனுக்கா போய் ஜெபம் பண்ணுங்க, எலியா மாதவனுக்கா போய் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறார்.
குணசேகர ஐயா சபை ரெடி. விவசாயத்துக்கு சபை ரெடி. ஆமென்.
அங்கே 3 மணி நேரம் ஜெபிக்கிறோம், கர்த்தர் மாற்றுறது. ஏன்னா ஆத்மா வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ சபைக்கு வர்றதே கஷ்டம். இன்னும் நான் சொல்லுவேன், ஊழியக்காரன் சொல்லுவேன், ஆடுகள் தான் குட்டி போடணும், ஆடுகள் தான் குட்டி போடணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் ஊழியக்காரன் அதுக்காக ஆடு குட்டி போடுறதுக்காக வழி செய்ய வேண்டாமா? சரியா மேய்க்கிறது கிடையாது.
செய்வார், செய்வார், செய்வார்.
சரியா மேய்ச்சா தானே குட்டி போடும். நான் அதையும் சொல்லுவேன், ஊழியர் கூட்டத்தில் அதையும் பேசுவேன், விடுறதே இல்லை. வெட்டோன்னு துண்டு ரெண்டு தான், நீ கூப்பிட்டா கூப்பிடு, கூப்பிடலாம் போ. அதனால் இப்போ எதுக்கு ஜெபிக்கிறேன்னா, உங்கள் சபைகளில் காலையில் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன். நான் சொல்லுவேன், நான் போய் பிரசங்கம் நடத்தலாம், ஒரு 1 hour ஜெபிக்கிற ஒரு 2 பேரும் கூப்பிட்டுருக்கோம், சும்மா இருக்கிறவங்க.
ஆமென்.
அந்த 2 பேரும் ஜெபிச்சா அதுக்கான கூலி ஆர்டர் நிச்சயம் கொடுப்பார்.
அல்லேலூயா.
ஆண்டவரே, எங்களுக்கு கவலைகள், கண்ணீர்கள், நெருக்கங்கள், இன்னல்கள், துன்பங்கள், அவமானங்கள், பாடுகள், இடர்கள், வேதனைகள் என்ன வந்தாலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய தோளில் மீது சுமக்கிற ஆண்டவரே ஒரு நல்ல தகப்பனாய் எங்களோடு இருக்கிறதற்காக எமக்கு ஸ்தோத்திரம். இது இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதி, எங்களோடு நீங்க பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சங்கீதம் 35வது சங்கீதம் 27வது வசனம் நாம் வாசிக்கணும்.
என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்ல கடவர்கள்.
ஆமென். யாருடைய சுகத்தை தேவன் விரும்புகிறார்? ஊழியக்காருடைய சுகத்தை தேவன் விரும்புகிறார். நாம் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். நம்முடைய அனுபவங்கள், வயதுகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமானது. நம்முடைய அந்தந்த வயதுல, அந்தந்த காலகட்டத்தில், அந்தந்த பருவத்தில் அநேக காரியங்களை நாம் விரும்புகிறோம். ஊழியத்தில் நம்ம ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தேவன் நம்ம விரும்புகிறோம். நம்முடைய பிள்ளைகள், குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நல்லா கையில் நல்லா இப்போ சொன்ன மாதிரி கொடுக்கணும், அநேகருக்கு கொடுக்கணும், அநேகருக்கு துணிகள் எடுக்கணும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி நல்லா ஒரு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்று எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு விருப்பம் இருக்கும். ஆனால் இந்த மனுஷனுடைய விருப்பத்தை காட்டிலும் தேவன் விரும்புகிற விருப்பம் எது? ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன். இப்போ ஊழியக்காரருடைய சுகத்தை தேவன் விரும்புகிறார் அப்படின்னா ஊழியக்காரருடைய சுகம் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு வியாதிக்காக ஒருத்தருக்காக நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னா நாம நல்லா ஆரோக்கியமா இருந்தா தான் அவங்களுக்காக ஜெபிக்க முடியும். நானே வந்து ஏசப்பா இந்த சகோதரிக்கு நல்லா சுகத்தை கொடுங்க, ஏசப்பா சுகத்தை கொடுங்க, அவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீங்க போயிட்டு நல்லா மாத்திரை மருந்து எடுத்துட்டு வந்துட்டு நீங்க சுகமாக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வாங்க, எனக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. முதல்ல நீங்க உங்களை சுகப்படுத்திங்க, அதுக்கப்புறம் எனக்காக வந்து ஜெபம் பண்ணுங்க, என் சுகத்துக்காக நீங்க பிரயாசப்படுங்க. அப்படியா ஊழியக்காரர் சுகம் ரொம்ப முக்கியம். நேத்து இந்த சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும்னு சொன்னதுக்காக வந்து, ஏன்னா இந்த நேரத்துல சாப்பாடு வாங்க போறதுக்கு அந்த நேரம் போனாலும் இங்கே உட்கார முடியல, ஆண்டவருடைய வார்த்தை கேட்க முடியலனால சரி இந்த வாட்டி வந்து நம்ம ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டு நான் ஒரு ஹோட்டல்ல சொல்லிட்டேன், இந்த மாதிரியா எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு. அவர் என்ன சொன்னாரு, வெள்ளிக்கிழமை சாயந்தரமா வந்து எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு. நேற்று சாயந்தரம் போனேன். போன உடனே அவர் சொன்ன வார்த்தை, ஐயா சாரி இன்னைக்கு சாப்பாடு கிடைக்காது, மன்னிச்சிருங்க நாளைக்கு. ஏன் ஐயா, நான் உங்களை நம்பி தான் சொன்னேனே, நான் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேனே, எனக்கு சாப்பாடு வேணுமே, எல்லாம் ஊழியக்காரர்லாம் வருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இல்லையா சமையல் செய்யற மாஸ்டர் இன்னைக்கு லீவு, சமையல் செய்யற மாஸ்டர் இன்னைக்கு லீவ். ஏன் என்ன லீவு, வேற ஆள் இல்லை, இல்லை அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து சமைக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னாரு. எங்க ஹோட்டல்ல இப்ப நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க, மதியானம் பசியோட வருவாங்க, எங்க ஆகாரத்தை சாப்பிடணும் அப்படின்னு புதுசா திறந்துருக்காங்க. மதுரை வள்ளி மதுரை ஹோட்டல் அப்படின்னு கருவிபுரத்தில் திறந்துருக்கு, புதுசா திறந்துருக்குறாங்க. வருவாங்க, நாளைக்கு நான் எப்படி எல்லாருக்கும் ஆகாரம் கொடுக்குறோன்னு எனக்கு தெரியல, பசியா வரவங்களுக்கு நான் சொல்லணும் இல்ல இல்ல இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த சமையல் செய்யற மாஸ்டருக்கு உடம்பு சரியில்லைனால நான் நாளைக்கு யாருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்க முடியாது ஒரு சூழ்நிலை. எனக்கு வியாபாரம் பெருசு இல்லையா, என்னை தேடி வர ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நல்ல உணவை கொடுக்கணும், அந்த உணவை கொடுக்கறதுக்கு செய்யற அந்த ஊழியக்காரன் சுகமா இல்லை அப்படின்னு. ஹோட்டல்ல வேலை செய்யறவருடைய ஒருத்தருடைய சுகம் இல்ல, மாஸ்டருடைய செய்கிற மாஸ்டர் இந்த சமையல் செய்கிறவருடைய உடம்பு சரியில்லைன்னு சொன்னா யாருக்குமே என்ன கிடைக்காது, உணவே கிடைக்காது. இப்ப அந்த ஹோட்டலுக்கு வருவாங்க, இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு தான் போகணும். ஒரு மனிதன் அந்த செய்யற வேலை செய்யற இடத்துல ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா யாருக்குமே உணவு கிடைக்க முடியாது, வியாபாரமும் நடக்காது, எதுவுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறவனுக்கு ஊழியக்காரனுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு பரிமாறக்கூடிய சூழ்நிலை இல்லை, உணவு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இல்லாம தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நமக்கு சரீரம் பலவீனம் சுகவீனம் ஏற்பட்டா அது எத்தனை ஒரு பெரிய இழப்பு. இப்போ தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு எல்லாரும் நல்ல சுகமா இருக்கும். இதுதான் ஆண்டவர் விரும்புறார், ஆசைப்படுறார். இந்த